தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியிலிருந்து அதிரடி நீக்கம் பரபரப்பு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து அதிரடி நீக்கம் பரபரப்பு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து அதன் மாநில துணைத் தலைவர் ஹரிஹரன் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஹரிஹரன் கட்சியிலிருந்து அதிரடி நீக்கப்பட்டுள்ளார். அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை வழக்கு சம்பந்தமாக விசாரித்ததில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஹரிஹரனுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்ததால் நேற்றைய தினம் தமிழக காவல்துறையினர் அதிரடியாக அவரை கைது செய்தனர். இதனால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வட்டாரம் அதிர்ச்சி அடைந்துள்ளது. கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்டதால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஹரிஹரன் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக அந்த கட்சியின் தலைவர் GK Vasan அறிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஏற்கனவே திமுக பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டனர். அதிமுக பிரமுகர் மலர்கொடி கைது செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஹரிஹரன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆக தமிழகத்திலிருந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஒரு அரசியல் படுகொலையாக மாறி வருகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஆருத்ரா நிதி நிறுவனம் சம்பந்தப்பட்ட படுகொலை என்று கூறப்பட்டது. தற்பொழுது அரசியல் பிரமுகர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதால் அரசியல் படுகொலையாக இருக்கலாமோ என்று காவல்துறையினர் சந்தேகிக்க ஆரம்பித்துள்ளனர். அனைவருக்கும் இந்த சந்தேகம் வந்துள்ளது.